அதனால karuppasami உங்களை சொந்தமா நான் நம்பி வார வாரம் நான் வருவேன். உங்களுடைய அன்பையும் ஆசீர்வாதத்தையும் நான் பெறுவேன். எனக்கு நடக்கக்கூடியது ஒழுங்கா நடக்கணும், என் பிள்ளை குட்டிகளுடைய வாழ்க்கையும் சரியாகணும். நான் ஒரு லட்சியமா ஒரு நாலு நம்பரை எடுத்து கையில வச்சிருக்கேன். அதுக்கு எனக்கு ஓவரா ஒரு அருமையான ஒரு பரிசை கொடுக்கணும். உங்களுக்கு பாதி, எனக்கு பாதி, அப்படிதானே? கால் வந்துட்டு வரலாம். இது எப்படி உயர்ந்த மனசா இருக்கு. எல்லாரும் லாட்டரி சீட்டு கேக்கிய கொடுக்கலாம், இது மட்டும் எப்படி இருக்கு? தெளிவா இருக்கு. மகனுக்கு இப்ப வேலையில ஒரு மாற்றம் வருது தெரியுமா? சொன்னானா போன்ல? சொன்னான்.
நான் கேட்க சொல்கிறேன், இப்போ தான் ஃபோன்.
ஆமா, நான் அதான் இப்ப போன்ல சொன்ன தான் நான் சொல்றேன், நான் பொய்யா பேசிட்டேன். அந்த மாற்றம் அவனுடைய வாழ்வில் நிலையானதாக இருக்கும், அது உயர்தரமானதாக இருக்கும். ஒரு பொழுதும் அவன் இனிமேல் கண்கலங்கவே மாட்டான். நான் தெளிவா வாழ வைப்பேன். கால் வந்துட்டு வரலாம். அதனால அந்த மகனுடைய வேலை எடுத்தது எடுத்ததுதான், போட்டது போட்டதுதான், அசத்தியாச்சு. உயர்ந்திருப்பான், செல்வாக்கா இருப்பான். இன்னொரு மகனுக்கு அடுத்த வேலை என்னங்கிறத பின்னால சந்திப்போம். வீட்டில் இருக்க உடல்நிலைகளை கொஞ்சம் சரியாக்கி தரேன். இன்னொரு வீடு அமைக்கணும்னு கொஞ்சம் மனசுக்குள்ள ஒரு எண்ணம் இருக்கு, இருக்கா இல்லையா? அதை எப்படியாவது karuppasami என்னுடைய கடமையா நினைச்சு நான் செஞ்சு தரேன். அதற்கு இடையில மலையாள தேசத்துல இருந்து லாட்டரி சீட்டு எடுத்துக்கிட்டு இருக்கேன் karuppasami. அதுல எனக்கு கோடி பணம் கிடைக்குமா, ஒரு ஐம்பது லட்சம் அறுபது லட்சம் கிடைக்குமா? இதுல ஒரு முடிவு எனக்கு தெரியணும்னு உன் உள்ளம் சொல்லுது. உண்மையா இல்லையா? ஒரு ஐம்பது லட்ச ரூபா கிடைக்கிறதுக்கு முத ஏற்பாடு பண்ணுதேன். அதுக்கு அடுத்து ஒரு கோடி ரூபா கிடைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுதேன். வெற்றியாக்கி தாரேன், செம்மையா இருக்கணும். பாவநாசம் எல்லை பாவநாசம் வியாபாரத்துல தடையில்லாம உங்களுக்கு நடத்தி தரணும். ஏற்கனவே எதிர்ப்பு செஞ்சுக்கிட்டு இருந்தவன் மனசு மாறி இப்போ குழப்பம் அடைஞ்சுக்கிட்டு இருக்கான். உங்களுக்கு இனிமேல் அவன் எந்த இடைஞ்சலும் பண்ண மாட்டான்.
பண்ணிக்கிட்டே தான் இருக்கான்.
வீணாக அவனை நினைச்சு நீங்க கவலை கொள்ள வேண்டாம். என் மேல பாரத்தை போட்டு நீ தொடர்ந்து நடத்து, யாராலும் எந்த இடைஞ்சலும் வராது. புதுசா வச்சிருக்க கடையில கொஞ்சம் வருமானங்கள் பத்தாதுங்கிற ஒரு மன வருத்தம் இருக்கு.
பழைய கடையிலுமே பிரச்சனை தான். ரெண்டு கடை
அதனால இந்த ரெண்டையும் நான் வருமானத்தை பெருக்கி தெளிவு பண்ணி தந்தா போதும்ல. ஒரு தடவை கால் வந்துட்டுவாங்க. பழைய கடையில் அந்த கனியை கொண்டு போய் வியாபாரம் பெருகும். அப்படியா? இந்தா கடன் பட விடாம புது கடையில காப்பாத்துறேன்.
சரி, மறுபடியும் மறுபடியும் பண்ணிக்கிட்டே இருக்கு.
ஒன்றும் இல்லை, எந்த இதுவும் பண்ண மாட்டாங்க. இந்த சக்தி அவர்களை தடுக்கும், என் சக்தி உங்களை வாழ வைக்கும். துணையாக இருப்பேன். ஐஸ்வர்யமா இருங்க. யாரை பத்தியும் கண்டுக்கிடாதங்க. காதுலையும் வாங்காத, கண்ணாலையும் பார்க்காத, என்னையும் மட்டுமே நினை. வியாபாரம் ஓடிக்கிட்டே இருக்கும். செம்மையா இருங்கப்பா. சரி, அதெல்லாம் முடக்கம் இல்லை.
வியாபாரம் முடங்கிட்டே இருக்கு.
இந்த இந்த கனியை அறுத்து கடையை சுற்றி தூர போட்டுரு. அடையாளத்தை கரெக்டாக வச்சுக்கா.
ஆ சரி.
ஆ ஓகே, சரி, போய் உட்காருங்க. என்னப்பா வேணும்? நீங்க கேட்கிற வரத்தை குடுன்னு உத்தரவாயிடுது. என்ன வேணும்?
நிறைய அதிகமாக குடிக்கிறேன் சாமி, குடியை நிப்பாட்டணும்.
காலில் விட்டுவாங்க.
நிப்பாட்ட முடியுமா? முடியாது. கண்ணுடைய நாயகி அம்மன் கோயில் எங்க இருக்கு?
கண்ணோட
கண்ணுடைய நாயகி அம்மன் கோவில் பக்கத்துல இருக்கா?
பக்கத்தில் நாங்கள் இருக்கிறது பக்கத்தில் இருக்கு.
நீங்க இருக்கிற ஊருக்கு பக்கத்து ஊர்ல இருக்கு.
இல்லை, ஒரே ஊரில் தான் பக்கத்தில்.
ஒரே ஊர்ல தான் இடது பக்கத்துல பெரிய கோயிலா இருக்கு.
ஆ
கோயிலுக்கு முன்னால ஒரு குளம் இருக்கு. சரிண்ணா? என்ன உனக்கு எந்த ஊரு சொல்றது தெரியுது? நல்லா தெரியுதான்னு பாரு, கண்ணை மூடி பாரு பார்ப்போம். நல்லா தெரியுதான்னு உனக்கு தெரியுதான்னு பார்ப்போம். வேற என்னம்லாம் தெரியுதுடா? அந்த கோயிலுக்கு போயிருக்க நீ? ஆ, அதானே பார்த்தேன். அந்த தாய் உங்க வீட்டு பக்கத்துல வாரான். அந்த தாய் உங்க வீட்டு பக்கத்துல வாரான். உன் மகனை நான் கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தேன். உன் மகனை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இப்போதைக்கு அவனுக்கு ராகு புத்தி ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால இப்போ மூன்று வருஷ காலமாகவே இந்த தொழிலை கையில எடுத்து ராவும் பகலும் குடிகார கோயந்தனா அலைஞ்சுக்கிட்டு இருக்கான். கேட்டா தாய்க்கு ஒரு மிதி தாப்பனுக்கு ஒரு அடி கொடுக்கக்கூடிய அளவுக்கு மண்டையில் அவனுக்கு புத்தி ஓடுது.
ஆ சரி.
சரிண்ணா? திடீர்னு இருப்பான், குடிப்பான், அந்த வண்டி எடுத்து வெளியில ஏறிடுவான். வீட்டில் இருக்க ரூபாயை தேடி பார்த்தா கிடைக்காது. இப்படி ஒரு சம்பவத்தை அவன் நடத்திக்கிட்டு இருக்கான். இதற்கிடையில ஒரு நேரத்தில் உனக்கு உடல்நிலை சரியில்லாம போச்சு. அந்த நேரத்தில் கூட அவன் பக்கத்துல இருந்து பாப்பான்னு சொன்னா அவன் குடியத்தான் பார்த்தானே தவிர ஒன்னும் பார்க்கல. அதனால இப்போ அவனுடைய மனசை திருத்தணும், ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுத்து அவனை நல்லா ஆகணும். இவன் இப்படி நல்லா இருப்பானா, குழப்பமாயி வாழ்க்கை இல்லாம போயிருவானா, எப்படி செய்யணும் எனக்கு ஒன்றும் புரியலையே ஐயான்னு கேட்க வந்திருக்கலாம். கால் வந்துட்டு வாங்க, அப்படி காட்டுருவோம், அவனை திருத்தி கொடுத்துருவோம். அடுத்து பௌர்ணமிக்கு வரும்பொழுது அவன் போட்டா கொண்டு வாங்க, அவனுடைய நட்சத்திரமும் தெரிந்து வாங்க.
ஒரு
ஆட்டுக்குட்டியும் சோரமாக இருக்குது சாமி. ஒரு இடம் பிரச்சனை இருக்குது, பட்டா போட்டு கொடுக்க மாட்டேங்குது.
ஒரு இடம்
அந்த பட்டா போடுற விஷயத்த பௌர்ணமியில முடிச்சிருவோம்.
சரி.
சரிண்ணா? முடிச்சு தந்துடுறேன், கவலைப்படாது.
ஆட்டுக்குட்டி சோரம் ஆகிக்கிட்டே இருக்குது.
ஆமாம், அதை செம்மையாக்குவோம். பையன் போட்டா கொண்டு வரணும், தெளிவாக தெரிஞ்சுக்கணும், அரைகுறையா வரக்கூடாது, பார்த்துக்கிடுவோம். முடிச்சு தரேன், கவலைப்படாதீங்க. புளியங்குடி அல்லது புளியம்பட்டி யார் இருக்கா? ஒரு காலத்துல உன்னுடைய ஊருக்குள்ள போய் பார்த்தேன்னா ஊர்ல முதல்ல ஒரு பெரிய அம்மன் கோயில் இருக்கு. என்ன அம்மன் கோயில் இருக்கு. அந்த கோயில்ல இடது புறத்துல காவலுக்கு சொலமாரசாமி இருக்காரு. இருக்காரா? அதெல்லாம் உங்க குடும்பம் வரி கொடுத்து கும்பிடக்கூடிய கோயில், அப்படித்தானே? அந்த ஏரியாக்குள்ள நான் போனேன். உன் வீட்டுக்குள்ள முதல்ல போய் பார்ப்போமே அப்படின்னு நினைச்சு போனா இவங்க அப்பனை பத்தி எனக்கு ரொம்ப மனவேதனையா இருக்கு. ஐயா எங்க இருக்காங்க?
அவனை நினைச்சு பார்த்தேன், ரொம்ப வருத்தமா இருக்கு. இருக்கிற நகை நட்டை கூட அடமானம் வச்சு பே உள்ள முட்டா பே உள்ளையா வாழ்ந்துக்கிட்டு இருக்கு. இப்போ கடன் கப்பி பட்டு பொண்டாட்டி பிள்ளைய பத்தி கொஞ்சம் கூட கவலைப்படாம அவங்க பேசாம ஒரு கையில சிகரெட்டு, ஒரு கையில சீட்டு, ஒரு துண்டு தோல்ல போட்டுக்கிட்டு விளையாடுறாங்க. இப்போ அவனை கொஞ்சம் ஆராய்ந்து பார்த்தேன். அவன் மேல ஏற்கனவே மேல அதிகாரிகிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்து விட்டாங்க. அந்த கம்ப்ளைண்ட் கொடுத்த ஒரு காரணத்தால அவனுக்கும் இன்னைக்கு டிபார்ட்மெண்ட்டுக்கும் எந்த ஒரு தொடர்பும் இல்லாத நிலைமை ஆகி இப்போ ஐயா விளையாடிக்கிட்டு இருக்கா. இப்போ அவனுக்கு இருக்கக்கூடிய இந்த பொல்லாத நிலைமை மாறுமா மாறாதா அப்படின்னு கேட்டா உன்னை கழுத்தை பிடிச்சி நெரிக்க வாரான். பாவி என்னை கொண்டுடாத, எங்க அம்மாட்ட கூட விட்டுரு, என்னை கொண்டு விடாதானே அப்படின்னு கத்தனியாம்ல கத்தனியா. அதனால அவன் புத்திய மாத்த முடியுமான்னு பார்த்தேன். அவன் இந்த ரெண்டு இடத்துல செருப்படி பண்ண வேண்டியிருக்கு. பட்டு திருந்தி வருவான். அதுக்கு இடையில கொஞ்சம் பணங்களெல்லாம் கொஞ்சம் தந்து உதவுனா அந்த குடும்பத்தை காப்பாற்றிக்கலாம். வீட்டு வாசல்ல கடைக்காரங்க வந்து நிற்கிறாங்க, அதையும் உனக்கு சரியாக்கி சரி பண்ணணும். இடையில ஒரு சீட்டு போட்டையாமலா போட்டையா நீ? அவன் போட்டிருக்கானே, ஆ புரியுதா?
போட்டிருப்பான், போட்டு போயிருக்கு, போட்டு.
அதெல்லாம் பெரிய குழப்பம் வந்து விவகாரம் வந்து கிடக்கு.
ஆ
அதனால அவனை திருத்தி தரவா? இப்போ பணம் வேணுமா என்ன வேணும் உனக்கு?
நான் எது செஞ்சால் நல்லா இருக்கும். அவனை திருத்தி கொண்டு வாங்க ஐயா. அவனை மீறினாலும் நடு ரோட்டில் நிற்க
திருத்தி கொண்டு வரணும். சரி கரெக்ட், காலில் விழுந்துட்டு வா, பார்த்துக்கிடுவோம். எங்கே பத்திரத்தை கொண்டு போய் எங்கனையும் வச்சிருவானோன்னு எனக்கு ஒரு பயம். என்னத்தை கொண்டு போய் பத்திரத்தை கொண்டு போய் வச்சிருவானோன்னு எனக்கு ஒரு பயம். அவன் அந்த குடும்பத்தை விட்டு மீறக்கூடிய நிலைமை வரும். சொத்தை காப்பாத்தி தாரேன், உன் பிள்ளைகளை காப்பாத்தி தாரேன். கண்ணை முடிக்கா கொஞ்ச நேரம். இந்தா திருத்தி கொண்டு வந்துட்டேன்.
அவனை கூட்டிட்டு
இனிமேல் சண்டை சச்சரவு வராது. சண்டை இல்லாமல் முதல்ல காப்பாற்றேன், அதுக்கு பிறகு குடியிலிருந்து நிறுத்தி தாரேன்.
வீட்டுக்குள்ளே போய் நான்
ஆமா, வீட்டுக்குள்ள போய் இருக்கலாம், கவலைப்படாத, தைரியமாயிரு. கருப்பசாமி ஆமா ஆமா, அப்படியா? சரி, ராஜபாளையத்து எல்லை என்ன வேணும்?
அம்மாவுக்கு சுகம் இருக்கணும்.
ம்,
தாய் தாய்
யார் வேணும்?
அம்மாவுக்கு ஆரோக்கியம் கம்மியாக இருக்குது. அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்குது, சரி பண்ணணும்
இப்போ ஒரு முடிவு எடுத்து சொல்லணும், அவ்வளோதானே விஷயம். கண்ணை முடிக்கலாம்.
சொல்கிறேன்.
முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, சக்திவேல் குமரனுக்கு, சாந்தமயில் நாதனுக்கு. ஒரு தடவை காலில் வந்துட்டோப்பா.
உங்க அம்மா உடல்நிலையை போய் பார்த்தேன்ப்பா நான். இப்போதைக்கு ஆயுளுக்கு எதுவும் கண்டம் வந்துருமோ என்ற ஒரு பயத்துல இருக்கு. இருக்கா? ஏற்கனவே இரண்டரை ஆண்டு காலங்களாகத்தான் இந்த விஷயம் நடந்துகிட்டு இருக்கு. கைகால் நரம்புகள் வீக்கமும் எழுந்து பூரணமாக நடக்க முடியாத குறையும் அந்த உடம்புல இருக்கு. தாயி எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, என்னை சீக்கிரம் எடுத்துருன்னு அந்த உள்ளம் ஓயாம புலம்பிக்கிட்டு இருக்கு. உண்மையா இல்லையாடா? அதனால எங்க அம்மா சாவக்கூடாது, அவளை நீ காப்பாத்தி கொடு, இன்னும் கொஞ்ச நாள் என் தாய் எங்க கூட இருக்கணும்னு நீ கேட்க வந்திருக்க. கால் வந்துட்டு வா.
தம்பி ரெண்டு பேருக்கு கல்யாணம் நடக்கணும்.
ஆமா. ஏ அப்பா, அடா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 , ஒரு பயலுக்கு கல்யாணம் நடந்துரும்.
ரெண்டு பேருக்கும்.
ஆவணி மாதத்துக்குள்ள ஒரு பயலுக்கு கல்யாணம் நடக்கும். அதுக்கு அடுத்து இன்னொருத்த கல்யாணத்தை நெல்லை நிறுத்தி தாரேன்.
சரி, எனக்கு உடல் எனக்கு உடல் ஆரோக்கியம்,
சரிதானா? காப்பாத்தி தாரேன், ஆரோக்கியமா இருக்க வைக்க.
தொழில்.
பௌர்ணமிக்கு என்ன வந்து பாரு, அடிச்சு விட்டுருவோம். சரி, தங்கத்துல ஒரு பொட்டு செஞ்சு கோயிலுக்கு தானம் கொடுக்கணும். புரியுதா? இவளுடைய போட்டோவும் ஜாதகம் ஜெராக்ஸும் கொண்டு வந்து என்கிட்ட கொடு. அந்த தோஷத்தை நீக்கி இவளுக்கு திருமண காலத்தை உருவாக்கி வெற்றியாக்கி தந்துடுறேன். பௌர்ணமி அன்னைக்கு முத நாள் இங்கே வந்து சேருங்க, எல்லாம் கொண்டு வந்துடுங்க. அதுக்கு பின் பார்த்து கொடுவோம். இந்தா செம்மையாக்கி தரேன், வெற்றியாக்கி தரேன். இது யாரு?
இது எங்க சின்ன
சின்ன பொண்ணு
சாமி, அந்த குலசாமி எதுவுமே தெரியல. ஆளாளுக்கு ஒரு மொழி.
karuppasamy. ஆமா ஆமா, கம்பம். உங்க வீட்டு பக்கத்துல போய் பார்த்தேன். எங்க போய் பார்த்தேன்? அந்த வீட்டு எல்லையில நான் karuppasamy தான் முதல்ல இருக்கேன். உண்மையா? இப்போ உங்களுடைய பிள்ளைகளை பற்றிய மன வருத்தப்பட்டு ரொம்ப வேதனை அடைஞ்சு தான் என்னை பார்க்க வந்திருப்பீங்க. உண்மையா இல்லையா? ஒரு பிள்ளையுடைய வாழ்க்கையில கொஞ்சம் மன இடைஞ்சலும் குழப்பமும் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த வாழ்க்கையை சரி பண்ணி கொடுக்கறதுக்குன்னு உன் உள்மனசுக்குள்ள ஒரு துன்பம் இருக்குடா. உண்மையா? அதே போல இப்போ கொஞ்சம் கடன்களும் மனவேதனையும் நடந்துக்கிட்டு இருக்கு. அதையும் சரியாக்கி தரணும். வேற என்ன வேணும்?
வீடு இருக்க வீடு முடிச்சாங்க. இருக்க வீடு
கால் வந்துட்டுவான். ஏற்கனவே அந்த வீட்டை ஏற்பாடு செய்து தொடங்கணும்னு இருக்கும்போது இடையில தடங்கல்கள் ஏற்பட்டு போச்சு. வாஸ்தவமா? இப்போ அதை முடிக்கிறதுக்கு முடியுமான்னு கேட்டேன். மலை மேலிருந்து முருகப்பெருமானுடைய சக்தி ஓடி வந்து அவனுக்கு முடிச்சு கொடுக்கக்கூடிய நேரம் வந்துருச்சு. அதனால சித்திரை மாதம் பிறந்தவுடன் அது வெற்றியாக நடத்தி தரேன், ஜெயிச்சு தந்துடுறேன். சந்தோஷமா இரு மகனே, ஆனந்தமாயிரு, நல்லா இரு மகனே. பௌர்ணமிக்கு வந்து சேருங்க மக்கா. ஆ சரி. கும்பகோணம் உங்க ஊரை சுத்தி சுத்தி தனி கிரகசாந்தி கோயில் தான் இருக்கு.
உண்மையா இல்லையா? அத்தனை கோயில்களுக்கு போவதுக்கு பக்கத்தில் புண்ணிய ஸ்தலமாக இருந்தாலும் எங்க கிரகம் நீங்க மாட்டுக்கேன்னு வேதனை உங்க உள்ளத்துல இருக்கு. எல்லா ஜோசியரையும் போய் பார்த்தாலும் பரிகாரத்தை சொன்னாங்க. அதெல்லாம் செய்யறதுக்கு மனசு இருந்தாலும் செய்தாலும் எந்த விடையும் இதுவரை கிடைக்கல. உண்மையா இல்லையா?
கரெக்டு.
அதனால இந்த பரிகாரம்ங்கிறதெல்லாம் உண்மையா அல்லது பொய்யா? இதை நடத்துதாம இதுல எந்த பலனும் கிடைக்கல, இது எதுக்கு அப்படின்னு உன் உள்ளம் ஒரு பெரிய முடிவுக்கே வந்துருச்சு. வாஸ்தவமா தப்பா?
ரைட்டு.
ஆமா. அதனால இப்ப ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த பொருளாதார சிக்கலையும் நீக்கணும். பொல்லாத கடன்பட்ட வேதனையிலிருந்து ஒன்னு மீட்டியும் தரணும். என்ன வேற என்ன வேணும் உங்களுக்கு?
அதை மீட்டு கொடுக்கணும்,
அந்த மீட்டதுக்கு நானே முடிவு எடுத்துட்டேன், காப்பாற்றி தந்துடுறேன், கவலைப்பட வேண்டாம்.
வாங்கி கொடுக்கணும்.
ஒன்றரை வருஷம் அது கொடுக்க மாட்டாங்க.
அதை நான் ஏற்பாடு பண்ணி போலீஸ் ஸ்டேஷன் போனாலும் உங்களுக்கு வெற்றி கிடைக்காது. புரியுதா? அதனால karuppasamy எப்படியாவது புகுந்து அவங்க மனசுக்குள்ள இறங்கி அதை வாங்கி வெற்றி பண்ணி தந்துடணும்னு கேட்க வந்திருக்கேன். வேற அது கிடைச்சிட்டா போதும், எல்லாரையும் நல்லா வச்சிருவேன். வேற எந்த குழப்பமும் எங்களுக்கு வேண்டாம்னு கேட்டாச்சு. காலில் வந்துட்டு வாங்க, அடிச்சிருவோம் நம்ம. ம் இந்த வாரம் போய் கேளுங்கப்பா, ஒரு தெளிந்த பதில் கிடைக்கும். ஒரு மாதத்துக்குள்ள பலன் கிடைச்சிரும். சேர்த்து தந்துடுறேன். இந்த அப்படி நல்லா இரு, சௌபாக்கியமா இரு, நல்லா இருந்துக்கோங்க.
வரட்டுங்களா?
அம்மா போயிட்டு வரலாம், சந்தோஷம். karuppasamy, ஆமா, நாகர்கோவில் எல்லை, நாகர்கோயில் பக்கத்தில் வரலாம். இரண்டு கேள்விகளை நீங்களே கேட்டுக்கலாம். என்ன வேணும்?
இளையனுக்குள்ள விஷயம் ரொம்ப சிக்கல்.
இளையவனுக்குள்ள லவ் பண்ற விஷயத்துக்கு முடிவு வேணும்.
அது மூத்தவன் இளையவன் கல்யாணம் பண்ணி வைக்கிறது.
அவனுடைய ஹிருதயத்தை பார்த்தேன். எதை பார்த்தேன்? ஹிருதயத்தை பார்த்தேன். அடிக்கடி நோய்வாய்ப்படுறத மாதிரி உள்ள சூழ்நிலையை நமக்கு காட்டிக்கிட்டு இருக்கு. ஆனா அது உண்மை நோய் அல்ல, மனம் சம்பந்தமான நோய். புரியுதா? அவனுடைய மனைவியினுடைய மன ஊக்கத்தில் இருக்கின்ற குறைகள் தான் அவனுடைய உள்ள பாதிப்புக்கு காரணம். அதனால அவனை மனசை மாத்தி ஒற்றுமையான நிலையில் ஆக்கி சர்வ ஆரோக்கியத்தோட வாழ வச்சா போதும்ல,
இப்போ பிரிவுல இருக்குது, பிரிஞ்சிருக்கு.
அதை ஒற்றுமையாக்கி தந்துடுறேன். ஒரே வார்த்தை. அடுத்து என்ன வேணும்?
மூத்த பையன் ஏதாவது ஒன்றும் ஆகாமல் இருக்குல்ல சாமி.
அவங்க பேசி முடிச்சிட்டாங்களே, இவன் ஏன் அந்த முடிவுக்கு போகலை?
இல்லை, அப்படி அந்த லெவலில் வரவே இல்லையே.
பேசி முடிக்கலையே.
அவன் அப்படி ஒன்றுமே இல்லைன்னு சொல்லி.
காலில் வந்துட்டு வாங்க, அடிப்போம்.
இந்த பங்குனி முப்பதுக்குள்பட அந்த முடிவை கொடுப்போம். அந்த மகனுக்கு கல்யாணத்தை நடத்தி வைக்க ஏற்பாடை பண்ணி தரேன், வெற்றியாக்கி தரேன்.
வீடு வைக்கணும் சாமி, அதுக்கு ஒரு முடிவு.
அம்மா வைகாசியில் வீட்டை தொடங்குங்க, செம்மையாக்கி ஜெயிச்சு தரேன், பணமும் வாங்கி தந்துடுறேன்.
பிரச்சனைகள் வருமா ஏதாவது?
வராது, கண்டிப்பாக வராது. வைகாசியில் நாட்டுங்கள், ஜெயிச்சு தந்துடுறேன். உன்னுடைய குடும்பத்துக்குள்ளே இறங்கி பார்த்தேன். இப்போதைக்கு ஈராண்டு காலங்களாக உங்களுடைய பணங்கள்லாம் நிறைய நஷ்டப்பட்டு மனவேதனை அடைஞ்சிருக்கீங்க, வாஸ்தவமா? இதற்கிடையில கடன்பட்ட குழப்பமும் நடக்கு. ஒரு இடம் சம்பந்தமான மனவேதனையும் டாக்குமெண்ட் ஆராய்ச்சியும் நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த விஷயத்திலிருந்து உங்களை தெளிவாக்கி விடைபெற்று தரணும். வேற என்ன வேணும்?
தூக்கம் கிடையாது, கொஞ்சம் ஓவராக இருக்கு.
காலில் விட்டு வா, வரலாம், நான் பார்த்துக்கிட்டேன். கொண்டா. முட்டுகள் கை கால்கள்லாம் நடக்கம் எடுக்க ஆரம்பிச்சிடுது.
ஆமாம்
அளவுக்கு மீறின குடிகார கோயந்தனாயாச்சு.
ஆமாம் ஆமாம்
உண்மையா இல்லையா? நீ ஏன் நிறுத்தணும்னு சொன்னாலும் உன்னால் அதை ஜெயிக்க முடியலை,
ஆமாம்
அதுதான் பிரச்சனை. அதனால் இதை நிறுத்தி தந்துட்டா நான் நல்லா இருப்போம்னு உன் உள்மனசு சொல்லுது. ஆனால் புறமனசு குடியிலிருந்து மீள முடியலை.
ஆமாம்.
காலில் விட்டு வரலாம், நீ உட்காரு. என்னையவே நினச்சிக்காப்பா, என்னைய நினச்சிக்கா. குடியிலிருந்து மெல்ல மெல்ல வெளியேறுவாய். அந்த குடி தாகம் இனி இருக்காது. போதை இந்த நொடிப்பொழுது நிறுத்ததுக்கு முயற்சி. நமச்சிவாயம்னு கட்டியிருக்கேன், ஜெயிச்சு தாரேன். இந்தா, இனிமே தூக்கம் ஒழுங்காக வரும், நிம்மதியாக இருக்கலாம். தேய்ச்சி குளிச்சுக்கோ. இந்தா, நல்லா இரு மகனே. சரி வா, வா. சரி, அடுத்து வாங்க, பௌர்ணமிக்கு வாங்க, பௌர்ணமிக்கு வாங்க, பேசுவோம்.
பிள்ளைகள் பிள்ளைகளுடைய படிப்பு.
சரியா? பக்த கோடிகளுக்கு ஒரு நல்ல அறிவிப்பு என்னன்னு சொன்னால், இதுக்கு பதினாலாம் தேதி வெள்ளிக்கிழமை வருகிறது.
கொஞ்சம் மாறிக்கோங்க.
ஆங்கிலத்துக்கு பதினாலு வெள்ளிக்கிழமை, சித்திரை மாதம் ஒன்றாம் தேதி.
அந்த சித்திரை மாதம் ஒன்றாம் தேதியில் வாக்கு சொல்கிறவர்களுக்கும் கோயிலுக்கு வரவர்களுக்கும் சாமியுடைய அருளால் நம்ம கொடுக்குற பிரசாதம் அவர்களுக்கு கோடிக்கணக்கான செல்வங்களை பெறக்கூடிய வரத்தோடு கொடுக்குறோம். விபூதியாகவும் இருக்கலாம், காசாகவும் இருக்கலாம். கையில் வருததை கொடுப்போம். விபூதியாகவும் வரலாம், காசாகவும் வரலாம். உத்தரவு வந்தவர்களுக்கும் உத்தரவு வராதவர்களுக்கும் உண்டு. அதுதான் சித்திரை கனி என்பது பொருளாகும். எத்தனை மக்கள் கூட்டமாக வந்திருந்தாலும் நிதானத்தோடும் படபடப்பற்ற நிலைகளோடும் மன அமைதியோடும் வர வேண்டும். ஆவேசத்தோடு ஆங்காரத்தோடு வரக்கூடாது. நாம் வந்து சித்தர்கள் வழிபாடு செய்யக்கூடியவர்கள். உள்ளத்துக்கும் உணர்வுக்கும் மனதுக்கும் கட்டளையிட்டு ஒரு கட்டுப்பாடான நல்ல உணர்வோடுவே நம்ம பக்தர்கள் வர வேண்டும். அது மிக முக்கியம். அந்த பதினாலாம் தேதி வெள்ளிக்கிழமை நம்முடைய புதிய கோயிலில் சாமி சொல்ல ஆரம்பிக்கிறோம். இந்த இடம் நீங்கள் தங்குவதற்கும் நீங்கள் சாப்பிடுவதற்கும் இந்த இடம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். இப்போ நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த இடம் அந்த வெள்ளிக்கிழமை சொல்லிவிட்டு அதற்கு அடுத்து வெள்ளி, சனி, ஞாயிறு, திங்கள், செவ்வாய், புதன் முடிந்து வியாழன் வெள்ளி என்னும் இரண்டு நாட்கள் உத்தரவு உண்டு. வியாழன் வெள்ளி இரண்டு நாட்கள் உத்தரவு உண்டு. வியாழக்கிழமை உத்தரவு கேட்க வரக்கூடியவர்கள் புதன்கிழமை இரவே வந்து ஐந்து ரூபாய் நாணயம் உத்தரவுக்கு கட்டிக்கிடலாம். புதன்கிழமையே வந்து தங்கிக்கலாம். வியாழன் வெள்ளி உத்தரவு, சனிக்கிழமை உத்தரவு கிடையாது. எந்த காரணத்தை கொண்டும் சனிக்கிழமை கிடையாது. அதற்கு அடுத்து உள்ள ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து பர்சனல் உத்தரவு, தனிப்பட்ட முறையில் சந்திப்பதற்கு ஐம்பத்தி ஓரு பேர்கள் மட்டும் சந்திக்கப்படுகிறார்கள். யார் முந்துகிறார்களோ அதில் ஐம்பத்தி ஓரு பேர்களுக்கு நாம் டோக்கன் கொடுத்துடலாம். அதனால் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையிலும் தனிமையில் பார்க்கறதுக்கு டோக்கன் உண்டு. அதை தொடர்ந்து ஒவ்வொரு ஒரு ஞாயிற்றுக்கிழமை கிடைக்காட்டா அடுத்த ஞாயிற்றுக்கிழமைக்கு கூட நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அது ஃபோன் மூலமாகவும் புக் பண்ணிக்கலாம். ஆன்லைனில் ஒரு ஆப்பு கொடுக்குறோம், அதையும் கூட நீங்கள் பண்ணிக்கலாம். இது ஒரு விதிமுறைகளை உருவாக்கப்பட்டிருக்கும். ஏன்னா மக்கள் கூட்டமும் மக்களுடைய தாகமும் அதிக நெருக்கமாக இருக்கும் பொழுது பொது உத்தரவில் கிடைக்காதவர்கள் தனி உத்தரவில் கேட்டுக்கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த சூழ்நிலைகளை நாம் உருவாக்கி கொடுக்கிறோம். ஆகையால் மக்கள் இதை தெளிவாக கவனத்தோடு இருந்து நல்லா பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பது ஒரு தாழ்மையான வேண்டுகோள்.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.